பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. ஞாயிறு, மார்ச் இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. தட்சிணேஸ்வர காளி கோவிலில் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அறை. பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த திரைலோக்கிய சன்னியால் பாடிக்கொண்டிருந்தார். நரேந்திரர், சுரேந்திரர், மா இன்னும் பல பக்தர்கள் தரையில் அமர்ந்து பாட்டை கேட்டுக்கொண்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணரும் சிறிய கட்டிலில் அமர்ந்தவாறு பாட்டை ரசித்து கொண்டிருந்தார். அவரது உடல் இன்னும் பழைய நிலைக்கு வரவில்லை. கைக்கு பட்டை வைத்து கட்டியிருந்தனர். நரேந்திரரின் தந்தை கல்கத்தா நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்தார். திடீரென்று அவர் காலமான பிறகு குடும்பத்தினர் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாயினர். சில சமயம் பட்டினியாக கிடக்கவும் நேர்ந்தது. இதன் காரணமாக நரேந்திரர் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகியிருந்தார். திரைலோக்கியர் அன்னையை பற்றி பாடினார். அம்மா, உந்தன் அணைக்கும் மடியில் சும்மா என்றும் சுகமாய் கிடப்பேன். எம்மான் உவக்கும் உன்முகம் நோக்கி அம்மா அம்மா என்று அழைத்திடுவேன். பேரின்பமாகிய பெருங்கடல் மூழ்கி சீரிய யோக நித்திரை எதனில் உணர்வினை இழப்பேன். உன் எழில் உருவை கணப்பொழுதேனும் இடையறவின்றி கண்ணிமைக்காமல் கண்டு நின்றிடுவேன். திண்மை மறுபுறம் திரும்புதற்கில்லை. மேவிய பயத்தால் மிகவும் நடுங்கி ஆவி துடித்தே அலறுகின்றது. குருதேவர் திரைலோக்கியரிடம் கூறினார், ஆஹா, என்ன அற்புதமானது உன் பாடல்! உள்ளத்தை தொடுவதாக உள்ளது. கடலை அடைந்தவர்களே அதன் நீரை கொண்டு வந்து காட்ட முடியும். திரைலோக்கியர் மீண்டும் பாடினார். ஆடுவதும் நீ, கீதம் இசைப்பதும் ஆண்டவனே நீதான் அன்றோ. அதிர கைகள் கொட்டி முழங்கி தாளம் இசைப்பதும் நீ அல்லவா? மூட மனிதன் இதையறியாமல் எல்லாம் தன் செயல் என்கின்றான். முழு முதல் சக்தி தன்னை உணராமல் ஆணவம் கொண்டே அலைகின்றான். பொம்மைகள் மானிடர் ஐயா, இவற்றை இயக்கும் பொறுப்பு நினதன்றோ? பொறுமையுடன் நின் வழி நடந்தால் பின் பொம்மையும் தேவதை ஆகிடுமே. அம்மாவோ இம்மானிடன் தானே இயக்குதல் போலே கருதுகிறான். ஆண்டவன்தான் இத்தேக ரதத்தின் தேரோட்டி என அறியானோ? எல்லார் உயிரிலும் உறைபவன் நீயே, இயக்கம் உன்னால் தானல்லவோ? எவ்வுயிர் தமக்கும் உயிராய் உறையும் இறைவா உம்மை மறப்போமோ? பொல்லார் தமையும் பெருவலி கொண்ட புனிதர் ஆக்கிடும் நினதருளே. புண்ணியனே, எம் இதய தேவே, பொன்னடி தாழ்ந்து பணிவோமே. பாட்டு நிறைவுற்றது. குருதேவர் பேசத் தொடங்கினார்.
திரைலோக்கியரையும் மற்ற பக்தர்களையும் பார்த்து கூறினார், ஹரியே வணங்கப்படுபவன், ஹரியே வணங்குபவன். இந்த நிலைதான் பூரண ஞானத்தின் அடையாளம். முதலில் இதுவல்ல இதுவல்ல என்று பகுத்தறிந்து இறைவன் ஒருவனே உண்மை, மற்ற எதுவும் உண்மையல்ல என்று உணர்கிறான். பிறகு அந்த இறைவனே மாயை, உயிர்கள், உலகம் அனைத்துமாக ஆகியிருப்பதை காண்கிறான். முதலில் ஒதுக்குவது, பிறகு ஏற்றுக்கொள்வது. இது புராணங்களின் கருத்து. வில்வ பழத்தை எடுத்துக்கொள். அதில் சதை, விதை, ஓடு எல்லாம் உள்ளது. ஓட்டையும் விதையையும் நீக்கினால்தான் சதை கிடைக்கும். ஆனால் வில்வ பழத்தின் எடை தெரிய வேண்டுமானால் ஓட்டையும் விதையையும் ஒதுக்க முடியாது. அதுபோல் முதலில் உயிர், உலகம் இவைகளை ஒதுக்கி சச்சிதானந்தத்தை அடைய வேண்டும். சச்சிதானந்தத்தை அடைந்த பிறகு அவரே எல்லா உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருப்பதை காணலாம். சதை எந்த பொருளை சேர்ந்ததோ அந்த பொருளிலிருந்துதான் விதையும் ஓடும் வந்துள்ளன. மோரை சேர்ந்ததே வெண்ணெய், வெண்ணெயை சேர்ந்ததே மோர் என்பது போல். ஆனால் சச்சிதானந்த பரம்பொருள் எப்படி இவ்வளவு கடினமாக ஆனார் என்று கேட்கலாம். உதாரணமாக பூமியை தொடுகிறோம், அது எவ்வளவு கடினமாக இருக்கிறது? இதற்கு விடை என்னவென்றால், இரத்தமும் விந்துவும் எவ்வளவு திரவமானவை, ஆனால் அவற்றிலிருந்து தானே இவ்வளவு பெரிய ஜீவனாகிய மனிதன் உண்டாக்கப்படுகிறான். இறைவனுக்கு எல்லாம் இயலும். முதலில் அகண்ட சச்சிதானந்தத்தை அடைந்துவிடு, பிறகு இறங்கி வந்து இதையெல்லாம் பார். இறைவனே எல்லாமாக ஆகியிருக்கிறார். அவரை தவிர்த்துவிட்டு உலகம் என்பது கிடையாது. குருவிடம் வேதம் படித்ததும் ராமருக்கு வைராக்கியம் ஏற்பட்டது. உலக வாழ்க்கை கனவு போன்றது என்றால் அதை துறப்பதுதான் நல்லது என்றார் அவர். தசரதர் பயந்து போனார். ராமருக்கு புரிய வைப்பதற்காக குருவான வசிஷ்டரை அனுப்பி வைத்தார். வசிஷ்டர் ராமரிடம், ராமா, நீ வாழ்க்கையை துறக்க வேண்டுமென்று ஏன் சொல்கிறாய்? இந்த உலகம் என்பது கடவுளிடமிருந்து வேறுபட்டது என்று நிரூபி. இந்த உலகம் இறைவனிடமிருந்து உண்டாகவில்லை என்று நீ எனக்கு நிரூபித்துவிட்டால் நீ உலகத்தை துறக்கலாம் என்றார். ராமர் பேசாமல் நின்றார். அவரால் எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை. இறுதியில் எல்லாம் ஆகாசத்தில் ஒடுங்குகின்றன. மீண்டும் படைப்பின் போது ஆகாசத்திலிருந்து மகத், மகத்திலிருந்து அகங்காரம் என்ற இவையெல்லாம் படிப்படியாக படைக்கப்பட்டன.
அனுலோமம் விலோமம். பக்தன் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறான். அகண்ட சச்சிதானந்தத்தையும் ஏற்றுக்கொள்கிறான், உயிர்களையும் உலகையும் ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் யோகியின் வழி வேறு. அவன் பரமாத்மாவை அடைந்த பிறகு திரும்புவதில்லை, பரமாத்மாவுடன் கலந்து விடுகிறான். ஒன்றில் மட்டுமே இறைவனை காண்பவன் எல்லைக்கு உட்பட்ட ஞானி. அதற்கு அப்பால் இறைவன் இல்லை என்று நினைக்கிறான் அவன். பக்தர்கள் மூன்று வகை. தாழ்ந்த நிலை பக்தன் கடவுள் அதோ அங்கே இருக்கிறார் என்று ஆகாசத்தை சுட்டி காட்டுகிறான். இடைநிலை பக்தன் இறைவன் நம்மை வழிநடத்துபவராக இதயத்தில் இருக்கிறார் என்கிறான். உத்தம பக்தனோ கடவுளே எல்லாமாகி இருக்கிறார், பார்ப்பதெல்லாம் பகவானின் பல்வேறு வடிவங்களே என்கிறான். நரேந்திரன் முன்பெல்லாம் ஆமாம், எல்லாம் கடவுள்தான், இதோ இந்த பானையும் கடவுள், இந்த டம்ளரும் கடவுள்தான் என்று கிண்டல் செய்வான். எல்லோரும் சிரித்தனர். இறைவனுடைய காட்சி கிடைத்தால் சந்தேகங்கள் அனைத்தும் அழிகின்றன. கேள்விப்படுவது வேறு, பார்ப்பது வேறு. கேள்விப்படுவதால் நூற்றுக்கு நூறு நம்பிக்கை உண்டாவதில்லை. நேருக்கு நேர் பார்த்த பிறகோ நம்பாமல் இருக்க ஒரு வழியும் இல்லை. இறைக்காட்சிக்கு பிறகு கிரியைகள் நழுவி விடுகின்றன. அப்படித்தான் என்னிடமிருந்து பூஜை நின்று போயிற்று. காளி கோவிலில் பூஜை செய்து வந்தேன். ஒரு நாள் கோவிலில் உள்ள பூஜை பாத்திரங்கள், பீடம், கதவு என்று எல்லாமே உணர்வுமயமாக இருப்பதாக காட்டப்பட்டது. மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் எல்லாமே உணர்வுமயம். உடனே ஒரு பைத்தியக்காரனைப் போல் நாலா பக்கமும் மலர்களை வாரி வாரி வீசினேன். கண்களில் பட்ட ஒவ்வொன்றையும் வழிபட ஆரம்பித்தேன். ஒரு நாள் சிவபெருமானின் தலையில் வில்வ இலையை சமர்ப்பிக்கப் போனேன். அப்போது இந்த பிரபஞ்சமே சிவபெருமான் என்ற தரிசனம் எனக்கு கிடைத்தது. அன்று முதல் சிவபெருமானை உருவத்தில் வழிபடுவது நின்றுவிட்டது. ஒரு நாள் பூப்பறித்து கொண்டிருந்தேன். திடீரென்று பூச்செடிகள் ஒவ்வொன்றும் ஒரு பூங்கொத்தாக இருக்கின்ற தரிசனம் கிடைத்தது. திரைலோக்கியர் கூறினார், ஆஹா, கடவுளின் படைப்பு எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லையப்பா, படைப்பை ரசித்து மகிழ்வது பற்றி நான் சொல்லவில்லை. இது தரிசனம். மின்னல் வேகத்தில் எனக்கு காட்டப்பட்டது. ஒவ்வொரு பூச்செடியும் ஒரு பூங்கொத்தாக பிரபஞ்ச கடவுளை அலங்கரிப்பதாக கண்டேன். அன்று முதல் பூப்பறிப்பது நின்றுவிட்டது. மனிதனையும் அவ்வாறே நான் காண்கிறேன். இறைவனே மனித உடல் தாங்கி அலையில் தலையணை மிதப்பது போல் இங்குமங்குமாக அசைந்து கொண்டிருக்கிறார். அலை ஒரு சமயம் தலையணையை உயர தூக்கி செல்கிறது, மற்றொரு சமயம் கீழே கொண்டு விடுகிறது. உடம்பு இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. கடவுள் ஒருவரே உண்மை. உடம்பு இதோ இருக்கிறது, மறுகணம் இல்லை.
பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒருமுறை வயிற்று வலியால் துடித்து கொண்டிருந்தேன். அதை குணப்படுத்துமாறு தேவியிடம் வேண்டும்படி ஹிருதயன் கூறினான். நோயை பற்றி அவளிடம் சொல்ல எனக்கு வெட்கமாக இருந்தது. அம்மா, சொசைட்டியில் மனித எலும்புக்கூட்டை பார்த்தேன். எலும்புகளை கம்பியில் கோர்த்து வைக்கப்பட்டிருந்தது. அதுபோல் என் உடம்பையும் கொஞ்சம் உறுதியாக்கு. அப்போதுதான் உன் திருநாமத்தை சொல்லவும் உன் பெருமைகளை பேசவும் முடியும் என்றேன். வாழ வேண்டுமென்ற ஆசை ஏன்? ராவணனை கொன்ற பிறகு ராமரும் லட்சுமணனும் இலங்கைக்குள் நுழைந்தார்கள். ராவணனின் அரண்மனைக்கு சென்றனர். அவர்களை கண்டதும் ராவணனின் தாய் நிகஷா தப்பி ஓடினாள். இதை கண்ட லட்சுமணன் வியர்த்து போய் ராமரிடம், அண்ணா, நிகஷாவின் வம்சமே அழிந்துவிட்டது. இதற்கு பிறகும் உயிர் மீது இவ்வளவு நாட்டமா என்று கேட்டார். ராமர் நிகஷாவை அருகில் அழைத்து, பயப்படாதீர்கள், ஆமாம், ஏன் இப்படி ஓடினீர்கள் என்று கேட்டார். அதற்கு நிகஷா கூறினாள், ராமா, நான் உயிருக்கு பயந்து ஓடவில்லை. உயிருடன் இருந்ததால்தான் உன்னுடைய லீலைகள் பலவற்றை காண முடிந்தது. வாழ்ந்தால் இன்னும் பல லீலைகளை பார்க்கலாமே, அதற்காகத்தான் ஓடினேன் என்று கூறினாள். ஆசைகள் இல்லை என்றால் உடம்பில் உயிர் தங்காது. சிரித்தபடி, எனக்கும் ஒன்றிரண்டு ஆசைகள் இருக்கின்றன. அம்மா, காமினி காஞ்சனத்தை துறந்தவர்களின் உறவை எனக்கு கொடு என்று அன்னையிடம் வேண்டினேன். மேலும், அம்மா, உன்னுடைய ஞானிகள், பக்தர்கள் இவர்களின் உறவையும் நான் அனுபவிக்க வேண்டும். எனவே சற்று நடமாடி இங்குமங்கும் சென்று அவர்களை காண இந்த உடம்பிற்கு கொஞ்சம் சக்தி கொடு என்றும் கேட்டேன். ஆனால் அந்த சக்தியை அவள் தரவில்லை. திரைலோக்கியர் சிரித்தபடி கூறினார், ஆசைகள் தீர்ந்துவிட்டனவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், இன்னும் பாக்கி இருக்கிறது. எல்லோரும் சிரித்தனர். உடம்பு இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. என் கை முறிந்த பொழுது தேவியிடம், அம்மா, கை மிகவும் வலிக்கிறது என்று முறையிட்டேன். வண்டி ஒன்றையும் அதன் என்ஜினியரையும் அவள் எனக்கு காட்டினாள். வண்டியின் ஓரிரு ஸ்க்ரூக்கள் கழன்று கிடந்தன. என்ஜினியர் ஓட்டுவது போல் வண்டி போய்க்கொண்டே இருந்தது. தனித்து அதற்கு எந்த ஆற்றலும் இல்லை. அப்படியானால் உடம்பை காப்பாற்ற ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறேன்? கடவுளை அனுபவிக்க, அவருடைய திருநாமத்தையும் மகிமையையும் பாட, அவரது ஞானிகளையும் பக்தர்களையும் காணப்போக, இவற்றிற்காகத்தான். நரேந்திரர் குருதேவருக்கு முன்னால் கீழே உட்கார்ந்திருந்தார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் திரைலோக்கியரையும் மற்ற பக்தர்களையும் பார்த்து கூறினார், உடம்பிற்கு இன்ப துன்பங்கள் இருக்கவே இருக்கின்றன. நரேந்திரனை எடுத்துக்கொள்ளுங்கள். தந்தை இறந்து விட்டார். வீட்டில் தாங்க முடியாத கஷ்டம். எந்த வழியும் பிறக்கவில்லை. இறைவன் சில சமயம் நம்மை இன்பத்தில் வைக்கிறார், சில சமயம் துன்பத்தில் வைக்கிறார். திரைலோக்கியர் கூறினார், சுவாமி, கடவுள் நரேந்திரனுக்கு கருணை காட்டுவார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், அது எப்போது? அன்னபூரணியின் உறைவிடமாகிய காசியில் யாரும் பசியோடு இருக்க முடியாது. உண்மைதான். ஆனால் சிலர் அதற்காக மாலை வரை காத்திருக்க நேர்கிறது. ஹிருதயன் சம்பு மல்லிக்கிடம் கொஞ்சம் பணம் கேட்டான். சம்பு மல்லிக் இங்கிலீஷ்மேனை போன்றவன். அவன் ஹிருதயனிடம், உனக்கு நான் ஏன் பணம் தர வேண்டும்? உன்னால் உழைத்து சாப்பிட முடியுமே? ஏதோ சம்பாதித்து கொண்டுதானே இருக்கிறாய். நீ ஏழையாக இருந்தால் விஷயம் வேறு. குருடு நொண்டி செவிடனாக இருந்தால் ஏதாவது செய்யலாம் என்றார். இதை கேட்ட ஹிருதயன், ஐயா வேண்டாம், எனக்கு உங்கள் பணம் வேண்டாம். நான் குருடு செவிடு நொண்டி ஏழையாக ஆகாமல் இறைவன் காப்பாற்றட்டும். இப்படியெல்லாம் ஆகாமல் இருந்தால் அதுவே போதும் என்று கூறினான். நரேந்திரனுக்கு இன்னும் கருணை காட்டவில்லையே என்று இறைவன் மீது குருதேவர் கோபத்துடன் பேசுவது போல் இருந்தது. இடையிடையே அவர் நரேந்திரனை அன்புடன் பார்த்தார். நரேந்திரர் கூறினார், நான் நாத்திகம் சம்பந்தமாக படித்து கொண்டிருக்கிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இரண்டு உண்டு, ஒன்று ஆத்திகம், மற்றொன்று நாத்திகம். ஆத்திகத்தை நீ ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? சுரேந்திரர் கூறினார், கடவுள் நீதிமான், பக்தனை அவர் கைவிடவே மாட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், முற்பிறவியில் தான தர்மம் செய்தவர்களுக்குத்தான் செல்வம் கிடைக்கிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகம் அவரது மாயை. மாயையின் செயல்பாட்டில் பல குழப்பங்கள், ஒன்றும் புரியாது. கடவுளுடைய செயல்கள் எதையும் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அம்பு படுக்கையில் படுத்திருந்தார் பீஷ்மர். அவரை பார்க்க பாண்டவர்கள் கிருஷ்ணனுடன் சென்றனர். சிறிது நேரத்தில் பீஷ்மர் அழத் தொடங்கினார். பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, இது என்ன? பாட்டனார் அஷ்டவசுக்களில் ஒருவர். இவரை போன்ற ஞானியை காணவும் முடியாது. இவர் கூட மாயையில் அகப்பட்டு மரண வேளையில் இப்படி அழுகிறாரே என்றனர். அதற்கு கிருஷ்ணர், பீஷ்மர் அதற்காக அழவில்லை, அவரிடமே அது பற்றி கேட்டுப்பார் என்றார். காரணம் கேட்டபோது பீஷ்மர் கூறினார், கிருஷ்ணா, கடவுளின் செயல்கள் எதையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சாட்சாத் நாராயணன் உடனிருந்தும் பாண்டவர்களின் துன்பங்களுக்கு முடிவு இல்லையே. அதை நினைத்து அழுகிறேன். இதை நினைக்கும்போது இறைவனின் செயல்களை இதை நினைக்கும்போது இறைவனின் செயல்களை புரிந்து கொள்வது முடியாத காரியம் என்பது தெரிகிறது. வேதங்கள் சுத்த ஆத்மா என்று அழைக்கின்ற பரமாத்மா மட்டுமே மேருமலை போல் அசைவற்றவர், பற்றற்றவர், சுகதுக்கங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதை எம்பெருமான் எனக்கு காட்டி அருளினார். அவரது மாயையில் எத்தனையோ குழப்பங்கள். இதற்கு பிறகு இது, இதிலிருந்து இது என்றெல்லாம் எதையும் சொல்ல முடியாது. சுரேந்திரர் சிரித்தபடி கூறினார், முற்பிறவியில் தான தர்மம் செய்தால்தான் இந்த பிறவியில் பணம் கிடைக்குமென்றால் நாம் தான தர்மம் செய்வது நல்லது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பணம் படைத்தவன் தானம் செய்ய வேண்டும். திரைலோக்கியரிடம் கூறினார், ஜெயகோபால் சேனிடம் பணம் உள்ளது, அவர் தானம் செய்ய வேண்டும். அவர் அவ்வாறு செய்யாமல் இருப்பது நிந்தனைக்கு உரியது. சிலர் பணம் இருந்தாலும் கருமிகளாக இருக்கிறார்கள். அந்த பணத்தை யார் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது கூட நிச்சயமில்லை. அன்று ஜெயகோபால் வந்திருந்தார். வண்டியில் வந்தார். வண்டியில் விளக்கு உடைந்திருந்தது. குதிரை சுடுகாட்டிலிருந்து தப்பி பிழைத்து வந்தது போல் இருந்தது. வண்டிக்காரனோ மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியிலிருந்து அப்போதுதான் வெளியே வந்தவன் போல் இருந்தான். அவர் இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருந்ததோ இரண்டு அழுகிய மாதுளம் பழங்கள். எல்லோரும் சிரித்தார்கள். சுரேந்திரர் கூறினார், ஜெயகோபால் பாபு பிரம்ம சமாஜத்தை சேர்ந்தவர். இப்போது கேசவரின் பிரம்ம சமாஜத்தில் சொல்லத்தக்கவர்களாக யாரும் இல்லை என்று நினைக்கிறேன். விஜய கோஸ்வாமி, சிவநாத் முதலியோர் அதிலிருந்து விலகி சாதாரண பிரம்ம சமாஜத்தை ஆரம்பித்துள்ளார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், கோவிந்த அதிகாரி தன் நாடக குழுவில் திறமைசாலிகளை வைத்து கொள்ள மாட்டார். லாபத்தில் பங்கு கொடுக்க நேருமே, அதனால்தான். எல்லோரும் சிரித்தார்கள். கேசவரின் சீடன் ஒருவனை அன்று கண்டேன். கேசவரின் வீட்டில் அப்போது நாடகம் நடந்து கொண்டிருந்தது. அதில் அந்த சீடன் ஒரு குழந்தையை இடுப்பில் வைத்து கொண்டு ஆடினான். இவன் லெக்சர் வேறு செய்வதாக கேள்விப்பட்டேன். இவனுக்கே போதனை வேண்டியிருக்கிறது. இதில் இவன் போதனை செய்கிறானே என்று நினைத்து கொண்டேன். பிறகு திரைலோக்கியர் பாடினார். சிதானந்தமாம் சிந்து கடலிலே பிரேமையின் ஆனந்த அலைகள் பொங்குதே, மகாபாவனை ராசலீலை அதனிலே மட்டில்லா இன்பமும் பேரழகும் கொஞ்சுதே. ஈசனின் அருளினால் யோகநிலை வாய்த்தது, எல்லாமே ஒன்றாய் கூடி கலந்தது. தேசத்தின் இடைவெளி காலத்தின் இடைவெளி தென்படும் பேதங்கள் யாவும் அழிந்தன.
நேசத்துடன் அந்த நிர்மலன் நாமத்தை நீ இரு கை தூக்கி கூவுவாய். நெஞ்சமே ஸ்ரீனிவாசனை கூவுவாய், வாயார பாடுவாய், ஆனந்தம் தந்திடும் அவன் தாள் தஞ்சமே. பாட்டு முடிந்ததும் குருதேவர் அவரிடம், பித்தனாய் ஆக்கிட வேண்டும் அம்மா என்ற பாடலை பாடு என்று கேட்டார். திரைலோக்கியர் அதனை பாடினார்.